அடுத்த அர்ச்சா நிலை காஞ்சியிலே இருக்கக்கூடிய அர்ச்சா நிலையின் கட்டாட்சம். காஞ்சியிலே இருக்கக்கூடிய பெருந்தேவி தாயார் அளித்த கட்டாட்சத்தினால்தான் ஒரு பிராமண பிள்ளைக்கு பொற்காசு மழையாக பொழிந்தது சுவாமி தேசிகன் ஸ்ரீஸ்துதி சேவிக்கையிலே. அதனால் காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய பெருந்தேவி தாயாரின் கட்டாட்சத்தை வேண்டுவதற்கு ஸ்ரீஸ்துதியின் 15வது ஸ்லோகத்தை சேவிப்போம். ஆர்த்தத்ராண விரதிபிரவிருதா சார நீலாம்புவாகைஹி அம்போஜானாமுஷசி மிஷதாமந்தரங்கைரபாங்கைஹி யஸ்யாம் யஸ்யாம் திசி விஹரதே தேவி திருஷ்டிஸ்த்வதீயா தஸ்யாம் தஸ்யாம் அகமஹமிகாம் தன்வதே சம்பதோகா. உன்னுடைய கட்டாட்சங்கள் எப்படி இருக்கிறது? அபாங்கைஹி என்றால் கட்டாட்சங்கள் என்று அர்த்தம். அபாங்கம்னா கட்டாட்சம். அந்த கட்டாட்சம் எப்படி இருக்குன்னு கேட்டா, ஆர்த்தத்ராண விரதிபிகி, யார் ஒருவர் கஷ்டத்திலே இருக்கிறாரோ அவரை காப்பாத்தியே தீருவேன் என்ற விரதம் கொண்டுள்ளதாம் இந்த கட்டாட்சங்கள். அமிர்தாசார அமுதத்தை பொழியக்கூடிய கட்டாட்சங்கள், அப்பொழுது மலர்ந்த தாமரையை போல் இருக்கக்கூடிய கட்டாட்சங்கள். அந்த கட்டாட்சங்கள் எங்கே எங்கே எல்லாம் செல்லுமோ, எஸ்யாம் எஸ்யாம் திசி விஹரதே, அங்கங்கே எல்லாம், தஸ்யாம் தஸ்யாம் அகமஹமிகாம், நான் முன்னே நான் முன்னே என்று சொல்லி தன்வதே சம்பதோகாஹா, சம்பத்துக்கள் ஐஸ்வர்யங்கள் வந்து குவியும். அதனால் ஐஸ்வர்யங்கள் வேண்டுமானால் சௌக்கியமான வாழ்க்கையை நடத்தி சத் விஷயத்திலே ஐஸ்வர்யங்களை செலுத்த வேண்டுமானால் காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய பெருந்தேவி தாயாரின் கட்டாட்சத்தை நவராத்திரி நாள் ஸ்ரீஸ்துதியின் 15வது ஸ்லோகத்தை கொண்டு நாடுவோம்.